உலகமெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த நாளை நன்றி உணர்வோடு நினைவு பொறுத்து அதாவது உரிமைகளுக்காக போராடி நிர்ணித்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகிறார் இந்தியாவை பொறுத்தவரையும் எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்தது சட்டத்துறை அமைச்சராக பொறுப்பில் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நினைவு அவருக்கு இந்நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சும்மாந்த வீர வணக்கத்தை தொழிலாளர் விரோத அரசு மோடி அவர்களின் தலைமையிலான பாசித்த பாஜக அரசு இன்று தொடர்ந்து தொழிலாளர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக போராடி வருகின்ற மோடி அரசு மக்களுக்கு எதிராக தொழிலாள நலன்களுக்காக நடைமுறையில் இருந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களையும் நேர்த்து போகச் செய்து அல்லது தூக்கி இருந்திருக்கு நான்கு தொகுப்புச் சட்டங்களாக மோடி அரசு தொழிலாளர்களின் மெதுவாக ஆதிக்க செய்வதற்காக உள்ளன விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்திருக்கிறோம் விமர்சித்திருக்கிறோம் தொடர்ந்து அதை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்நிலையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றுக் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள சூழலில் இந்திய தொழிலாளர் வர்க்கத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இருக்க வேண்டும் தொழிலாளர் விரோத மோடி அரசின் எரிய நாளில் உறுதியேற்போம் அதை நடைமுறைப்படுத்த அனைவரும் தேர்தல் களத்தில் ஒருங்கிணைந்திருப்போம் என்று அறிவுகள் விடுகிறேன் தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணிக்கு தேதி தொழிலாளர்களுக்கும் காற்றாளி மக்களும் பேராதரவு நல்க வேண்டும்

தொடர்பான விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல்ணையம்ளர்ந்து முதல்விடுகிறது நாள் அன்று ஏழு மணி அளவில் வெளியிட்ட சதவிகிதம் பிறகு சில மணி நேரம் கழித்து வெளியிட்ட சதவீதம் நிறைய இடைவெளி கொண்டிருந்தது அரசியல் கட்சிகள் தொடர்பாக தமது கருத்துக்களை பதிவு செய்தனர் தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணைய அலுவலர் தலைமை அலுவலர் சத்ய பிரதா சாஹூ அவர்கள் வழியாக பதிவு செய்ததிலே சில வாக்குச்சாவடிகளில் காலதாமதம் நடவடிக்கை தெளிவுபடுத்தினார் இப்போது மறுபடியும் பதினோரு நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற வாக்கு சதவீத நிகரம் சந்தேகத்தை இருக்கிறது பெரிய அளவில் இடைவெளி இருப்பதை காண முடிகிறது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் உணர்வடி செய்ய முடியும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தள்ளுபடி செய்ய முடியும் எனவே இந்த முறை வேண்டாம் அல்லது மின்னணு வாக்குப்பதிவு பயன்படுத்தப்படுமையானால் நூறு விழுக்காடு என்ன வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் அந்த கோரிக்கையை ஆளுங்கட்சி ஏற்கவில்லை இப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மேலும் சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில் அல்லது ஆளுங்கட்சி தரப்பினர் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் மீது கூடுதலாக ஐயத்தை ஏற்படுத்தும் வகையில வெளியாகியிருக்கிறது தேர்தல் ஆணையம் இதனை தெளிவுபடுத்த வேண்டும் அறிவியல் பூர்வமாக இதனை எந்த மாறுபாடும் இல்லை அல்லது தில்லுக்குள்ள வேலையும் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் முன்வர வேண்டும் என்று